தற்பொழுது ஆறுதல் பரிசாக ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் SPORTS கிளப் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. யூடியூப் சேனல் கவர் பண்ணுவார். தற்பொழுது காலிறுதி போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டிக்கு பரிசு தொகை அளிக்கக்கூடிய அர்னீஸ் ஹோட்டல் உரிமை காசி விஸ்வநாதன் அவர்களையும், ஸ்ரீ வேலவன் ஆட்டோ உரிமையாளர் கலையரசன் அவர்களையும், சச்சின் செல்வம் கிரிக்கெட் கிளப் ஆலாமரத்துப்பட்டி விளையாட்டு வீரர்களையும் உடனடியாக விழாமடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தற்பொழுது அருகாமையில் உள்ள கோட்டை மேடு முனியப்பன் கோவிலில் அன்னதானம் நடைபெறுகின்றது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காலிறுதி சுற்றில் பரிசு தொகை வழங்கக்கூடிய அர்னீஸ் ஹோட்டல் மற்றும் ஸ்ரீ வேலவன் ஆட்டோ உரிமையாளர் கலையரசன் மற்றும் சச்சின் செல்லம் கிரிக்கெட் கிளப் ஆலாமரத்துப்பட்டி அவர்களை விழாமடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இது இன்னும் டாஸே போட்டு முடிக்கல, அதுக்குள்ள அடுத்த மேட்சை பத்தி கேட்டுட்டு இருக்காரு பாரு. அந்த மேட்ச் முடிஞ்சாதான் சொல்லுவேன், முடியும் போதில் சொல்றேன். அது வரைக்கும் ஃபுல்லா பாருங்க இதை.
போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களது அழைப்பினை ஏற்று ஆடுகளம் வந்துள்ள மாவீரன் திருச்செல்வம் புதுக்கோட்டை அணியினரும் அதனை எதிர்த்து களம் காண வேண்டிய
சார்
விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் அணியினர் அவர்களுக்கும் எங்களது தமிழக கபாடி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிரபாகரன் பிரபாகரன் சார் நடுவரையா காதே கேட்க மாட்டேங்குது பாரு நடுவருக்கு.
தற்போது
நல்லா கொண்டு வாடா அந்த பக்கம்.
லைன் அப் பண்ண முடியும். ஒரே நிமிஷம்.
இந்த போட்டியினை துவக்கி வைப்பதற்காக எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள திரு ஏ வீரப்பன், பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடி ஒன்றிய துணை செயலாளர் அவர்களை ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஏண்ணா லைனப் பண்ணுங்கண்ணா. லைனப் பண்ணுங்க. துவக்கி வைக்கிறாங்களாமா?
இந்த போட்டியினை துவக்கி வைப்பதற்காக திரு ஏ வீரப்பன் அவர்களை ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டுட்டோம் தெரியுமா? இங்க காணா விட்டுட்டு போயிட்டீங்கன்னு நினைச்சிட்டு அவசரமா வண்டி வாங்கிட்டு அங்க போய் பாக்குறேன், உங்களை காணா.
சக்தி விளையாடு
நாங்க சாப்பிட்டு வந்துட்டோம்.
தீனா.
எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கன்னு நினைச்சிட்டு நாங்க அங்க வந்து பார்த்தா அங்க காணோம். இல்ல, அந்த குவார்டர் ஆரம்பிக்கிற முன்னாடி கேப்ல எஸ்கேப் ஆயிட்டீங்கல்ல? இல்ல, நான் அங்கதான் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன் இவரு கூட எல்லாம்.
தற்பொழுது நான்காம் பரிசு வழங்கக்கூடிய அண்ணன் வீரப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. தற்பொழுது தீனா அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
அடுத்த ரவுண்டு இன்னும் சொல்லலை நண்பா, வெயிட் தெரிஞ்சாதானே சொல்லுவோம் நாங்கள். அடுத்த ரவுண்டு இன்னும் சொல்லலை நண்பா, வெயிட் பண்ணுங்க. சொன்னாதான் நான் சொல்ல முடியும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். மேட்ச் பார்த்துட்டே இருங்க, இடையில சொல்கிறேன். ம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு தெம்பாக தான் இருக்கிறோம். KABADDI டீம் இல்லை நண்பா, கமிட்டி நேமுக்கு ஆடலை.
ஸ்கூல் பாய்ஸ் வனவாசி இருக்குது, சாமி இருக்குது,
மாவீரன் திருச்செல்வம் புதுக்கோட்டை இரண்டு, சிவகங்கை யூனிவர்சிட்டி புள்ளியை பெறவில்லை.
செவன் லைன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக் எங்கே மேட்ச்னு கேட்குறீங்களா? அடுத்த வாரம் வந்து ஈரோடு மாவட்டம் கோபிக்கு பக்கத்தில் நஞ்சை புளியம்பட்டியில் ரெண்டு கேட்டகரியில் மேட்ச் நடக்குது. ஓப்பன் மேட்ச் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கும், ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜுக்கான மேட்ச் முப்பதாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது. ரெண்டு மேட்ச் நடக்குது. மூணு நாள், வெள்ளிக்கிழமை நைட்டு ஸ்டார்ட் பண்ணி வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் மேட்ச்சு. எல்லாம் சிலையை கரைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க ஒரே சவுண்டோட ரோட்டில். விநாயகர் சிலையை கரைச்சிட்டு ரிட்டன் போயிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு டும்கி அடித்தார், ரெண்டு பாயிண்ட்.
தற்போது ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவீரன் திருச்செல்வம் அணியினரும் மற்றும் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் அணியினரும் தற்போது ஆடுகளத்தில் மிகவும் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இல்ல சார்,
தற்போது இரு அணி வீரர்களும் சமப்புள்ளி நாலு நாலு. மாவீரன் திருச்செல்வம் நான்கு வெற்றி புள்ளிகளையும் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை நான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர்கிறது. இரு அணி வீரர்களும் மிக தொலைவில் இருந்து வந்து நமக்காக இந்த ஆடுகளத்தில் மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற இரண்டு அணி வீரர்களுக்கும் எங்களது தமிழன் கபாடி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்ததோடு
Third right. Maaveeran Thiruchelvam Pudukkottai நான்கு, விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை நான்கு. இரண்டையும் சமப்புள்ளி நான்கு நான்கு. ரைடர் டவுன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி Vivekananda university Kovai. Third raid. Coimbatore ஐந்து, புதுக்கோட்டை நான்கு. Raider down. இரண்டினரும் சமப்புள்ளிகள் ஐந்து ஐந்து.
இரு அணி வீரர்களும் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இரு அணி வீரர்களும் சமப்புள்ளி ஐந்து ஐந்து. ஒன்றுக்கு ஒன்று ஈடு இணை இல்லாமல் தங்களது அணியின் திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். தற்போது இன்னொரு வேண்டுகோள் விளையாட்டு வீரர்களுக்கு, இந்த போட்டியில் bonus plus point mass cool drink சார்பாக ரூபாய் இருநூறு ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும். இந்த போட்டியில் போனஸ் பிளஸ் பாயிண்ட் எடுக்கும் வீரருக்கு ரூபாய் இருநூறு நன்கொடையாக மாஸ் கூல்ட்ரிங்க் சார்பாக வழங்கப்படுகிறது. வீரர்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் போனஸ் பிளஸ் பாயிண்ட் எடுக்கும் வீரருக்கு மாஸ் கூல்ட்ரிங்க் சார்பாக ரூபாய் இருநூறு ரொக்கமாக வழங்கப்படுகின்றது.
Time out. Maveeran Thiruselvam Pudukkottai. Pudukkottai ஐந்து, கோயம்புத்தூர் ஐந்து. இருவரும் சமப்புள்ளிகள்.
Third raid, do or die, third raid. பாடுகின்ற வீரருக்கு do or die, third raid.
தமிழரசா
Third raid, do or die, third raid. பாடுகின்ற வீரருக்கு டூ ஆர் டை ஒன்று புள்ளி எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும். ஆட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டு அணி வீரர்களும் மிகவும் திறமையாக தங்களது ஆட்டத்தினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
போகும்போது வாங்கிக்கலாம்.
தற்போது நடைபெற்று முடிந்த முற்பகுதி ஆட்டத்தில் மாவீரன் திருச்செல்வம் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். இரண்டு அணி வீரர்களும் சமப்புள்ளி ஆறு ஆறு.
இந்த போட்டியினை தொடர்ந்து சாமி அகாடமி ஏ சேலம் அணியினர் அவங்க எதிர்த்து சேலம் சின்னப்பம்பட்டி. விவேகானந்தா ஆறு, மாவீரன் திருச்செல்வம் புதுக்கோட்டை ஆறு. ரைடர்ஸ் மேலும் ஒரு ட்ரிபிள் விவேகானந்தா. இரு சமப்புள்ளிகள் ஏழு ஏழு.
எங்களது தமிழன் கபாடி குழுவின் இரவு பகல் பாராமல் மிகவும் சிறந்த முறையில் லைன் நம்பர் பணியாற்றிய எங்களது தமிழன் கபாடி குழு நண்பர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெக்ஸ்ட் மேட்ச் வந்து செவன் லைன்ஸுக்கும் சாமிக்கும்.
இரவு பகலாக கண் விழித்து லைன் நம்பர் பணி செய்யும் மிஸ்டர் தரஞ்சினவன், பிரகாஷ், சண்முகம் மற்றும் நிதிஷ் அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid, do or die. அருமையான புள்ளி. கோயம்புத்தூர் ஒன்பது, புதுக்கோட்டை எட்டு.
ஒரு தடவை ஓதுங்க. மேட்சை முடிச்சுட்டு பேசிக்கலாம்.
இங்க இருந்தா வர சொல்லியிருப்பான். ஆ நல்லா இருந்தா வர சொல்லியிருப்பான்.
அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றமா?
மேட்ச் முடிச்சு அன்னதானம் போடுவாங்க.
ஆனா எல்லாருமே அப்பாடி எப்படியோ இன்னும் ஒருத்தருமே வரலையா?
எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்றுள்ள முதல் பரிசுக்கான ரூபாய் இருபதாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை வழங்கக்கூடிய திரு கே என் பி கரிகாலன் அவர்களின் புதல்வர் திரு சாய் கிரிதர் மற்றும் கிரி அவர்களை வருக வருக, கதிர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். முதல் பரிசுக்கான ரூபாய் இருபதாயிரம் வழங்கக்கூடிய திரு கே என் பி கரிகாலன் அவர்களின் புதல்வன் கதிர் மற்றும் சாய் கிரிதர் அவர்களை வருக வருக என அன்போடு வருகின்றோம். தற்போது நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் விவேகானந்தா யூனிவர்சிட்டி பத்து, மாவீரன் திருச்செல்வம் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். பத்து ஒன்பது ஒரு புள்ளி முன்னிலையில் விவேகானந்தா. கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
Third right, do or die.
கலந்து கொள்ளும் அனைத்து அணிகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கிய திரு எம் வைத்திலிங்கம் அவர்களை விழாமணிக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Time out, Vivekananda University.
Vivekananda University two time out over. No more time out.
Hello, ஆ ஏடா சவுண்டு கம்மியா இருக்கா?
Third raid, do or die, third raid.
Hello, ஆ எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க, நான் கட் பண்ணி விட்டேன்.
ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
ரூபா மெடிக்கல்ஸு S R M channel.
பதினொன்று ஒன்பது.
ஆ அண்ணா நல்லா இருக்கீங்களா?
விவேகானந்தா பதினொன்று, மாவீரன் திருச்செல்வம் ஒன்பது.
சொல்லுங்கண்ணா. அப்படியா? புரியல. இல்லை மே ஆமாண்ணா. ஓ அப்படியா? ஏன் என்னாச்சு? ஆ சரிங்கண்ணா, சரி சரி, ஓகே, நன்றி நன்றி. ஆ போட்டாச்சு போட்டாச்சு, போன் பேசிக்கிட்டு இருந்தேன்.
கடைசி நிமிடம்.
கலந்து கொள்ளும் அனைத்து அணிகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கும் அண்ணன் எம் வைத்தியலிங்கம் கோவில் ஆலயம் மற்றும் தங்கவர்ண சபை ஒட்டப்பட்டி அவர்களை தமிழன் கபடி சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
பத்து பனிரெண்டு.
தேர்ட் ரைட் பாடுகின்ற வீரருக்கு தேர்ட் ரைட் சூப்பர் டாக்கலாம். ஆறு ஆறு
நடுவர் தீர்ப்பே அறியாது, நடுவர் தீர்ப்பே அறியாது. Win by Vivekananda university Kovai.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்து மிகவும் சிறப்பான ஆடுகளத்தை அலங்கரித்து கொடுத்த மாவீரன் திருச்செல்வம் விளையாட்டுக் கழகம் புதுக்கோட்டை அணியினருக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாவீரன் திருச்செல்வம் விழாமடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். உங்களுக்கான சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றது.